வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்க நிர்வாகிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்க நிர்வாகிகள் கைது நடவடிக்கையை கண்டித்து அனைத்து வட்ட அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பனங்கல் கட்டிடம் அலுவலகம் வளாகத்தில் நடைபெற்றது. இன்றைய அரசு தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிலுவையில் உள்ள கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்ததை 4.5 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றாததால் சென்னையில் உள்ள கலைஞர் சமாதியில் மனு கொடுத்தும் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவும் தமிழ்நாடு சாலை பணியாளர்கள் சங்கம் முடிவெடுத்தது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் நாகப்பட்டினம், கரூர், கோபி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உட்கோட்ட நிர்வாகிகளின் வீடுகளில் புகுந்து சங்க நிர்வாகிகளை காவல்துறை கைது செய்துள்ளது. தமிழகம் முழுவதும் காவல்துறை கைது நடவடிக்கையை கண்டித்தும் போராடுகின்ற தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசிட வேண்டும் என கோரிக்கைகளுடன் தமிழக அரசை வலியுறுத்தியும் மாநில மைய முடிவின்படி அனைத்து வட்ட அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் மிக எழுச்சியோடு நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தஞ்சை வடக்கு வட்ட செயலாளர் அஜய் ராஜ் தலைமை தாங்கினார். ஊரக வளர்ச்சித்துறை சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் தேசிங்ராஜன் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் முன்னாள் மாநில செயலாளர் தோழர் பன்னீர்செல்வம் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். தமிழ்நாடு அரசு சாலை பணியாளர்கள் சங்கத்தின் தஞ்சை மாவட்ட செயலாளர் தோழர் ரமேஷ் நிறைவு உரையாற்றினார். வடக்கு வட்ட இணை செயலாளர் மூர்த்தி நன்றி உரையாற்றினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சாலை பணியாளர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷ். மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். சாலை பணியாளர்களின் கோரிக்கையான 41 மாத பணி நீக்க காலத்தை முறைப்படுத்தி பணிக்காலமாக அறிவித்திட வேண்டும். அதுபோக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள ஆணையத்தை உடனடியாக கலைத்திட வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை முன்னெடுத்து அவர்கள் சாலை பணியாளர்கள் சங்கம் எடுத்துள்ள இந்த நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு அம்மாநில நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.